தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு ரூபாய் 35,000 கோடி ஒதுக்கீடு. கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒவ்வொரு மழை வரும்போதும் இந்த அடையாற்றின் ஓரம் குடியிருக்கிற நமக்கு ஏற்படுகிற பாதிப்புகள். நீங்கள் இந்த கரை ஓரம் இருக்கிறீங்க, அந்த பக்கம் கரையில் நான் இருக்கிறேன், தொழிலாளர் குடியிருப்பு லேபர் காலனியில். நானும் ஆற்றங்கரை ஓரம் குடியிருக்கிறவர்களில் ஒருவன். இதில் நமக்கு இந்த பாதிப்பு நல்லா தெரியும். 2015 டிசம்பரில் செம்பரப்பாக்கம் ஆற்றை திறந்து விட்டு ஒரே ராத்திரி 1 லட்சம் கன அடி தண்ணி அது வந்ததோட விளைவு ஒரு 15 நாள் நாம் பட்ட அவஸ்தை தெரியும். நானே ஒரு 3 நாள் எங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு மாடியில் உட்காந்து தவிச்சது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அப்போ இங்கேயும் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழப்பு, லட்சக்கணக்கான கால்நடைகள் இழப்பு, கோடிக்கணக்கான மக்களின் சொத்துக்கள் இழப்புன்ற மாதிரி பெரிய அளவிலான பாதிப்பு. அதுக்கப்புறம் இப்போ கடந்த கால மழைகளில் உடனடியாக தீர்வு என்றாலும் கூட இந்த அடையாற்றின் கரையை பலப்படுத்தாமல் இந்த தீர்வு என்பது பெரிய அளவில் இருக்கிற வாய்ப்பில்லை என்கின்ற காரணத்தினால்தான் நாம் ஆற்றுக்குள்ளவே இறங்கி ஒரு போராட்டம் நடத்தணும். அடையாற்றுக்குள்ளவே இங்கு வருகை தந்திருக்கிற ஏராளமான பேர்கள் அந்த போராட்டத்தில் கலந்துருப்பீங்க. நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டம் ஏறத்தாழ ஒரு 4000 பேர் நம்ம ஆற்றுக்குள்ளவே இறங்கி அந்த போராட்டத்தை நடத்தணும். அதோட விளைவு இப்போ இன்னைக்கு அந்த ஆற்றை இரு பக்கமும் கரைகள் கட்டுகிற அந்த கரையை பலப்படுத்துகிற அந்த பணி அவ்வப்போது நடைபெற்று இப்போ அங்கங்கே நமக்கு எங்கெல்லாம் வந்து அந்த ஆற்றின் நீர் ஊருக்குள்ளே வருமோ அங்கெல்லாம் நம்ம தடுப்பு சுவர் கட்டியிருக்கிறோம். ஆனாலும் கூட இன்னமும் இதை மேம்படுத்துவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் 1500 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் 1500 கோடி ரூபாய் அடையாற்றங்கரையை மேம்படுத்துவதற்கு, பசுமையாக்குவதற்கு அதை இன்னைக்கு வந்து ஒரு 1500 கோடி ரூபாயை ஒதுக்கி 3 வருஷத்துல இந்த வேலையை செஞ்சு முடிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட விட்டு இருந்தா கூட பரவாயில்ல. இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 3 வருஷம் ஒட்டுமொத்தமாக இந்த வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு ஆகுனாலும் சைதாப்பேட்டையிலிருந்து திருவிக்கா மேம்பாலம் வரை, அடையாறு திருவிக்கா மேம்பாலம் வரை இந்த பணியை 15 மாசத்துக்குள்ள செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய அளவில் நமக்கு இன்னொரு 1.5 வருஷத்துல சைதாப்பேட்டையிலிருந்து அடையாறு திருவிக்கா பாலம் வரை இந்த அடையாற்றங்கரை மேம்படுத்தப்படும் போது இதை பார்க்கறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அடுத்தடுத்த ஆண்டுகளில் வருகிற மழை, அது எவ்வளவு பெரிய மழை என்றாலும் அந்த பாதிப்பு என்பது, பாதிப்பின் தாக்கம் என்பது நம்முடைய பகுதி மக்களுக்கு இருக்காது என்பதற்கு ஒரு பெரிய அளவிலான நம்ம இன்னைக்கு ஒரு நண்பர் மகேஷ் சொன்னது மாதிரி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்று. அந்த வகையில் நமக்கு அந்த திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் இது பண்ணாங்க. போன நிதிநிலை அறிக்கையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டைக்கு 620 கோடி ரூபாய் செலவில் ஒரு மேம்பாலம் கட்டப்படும். நாங்கள் இப்போ நீங்கள் இந்த ரோட்ல இருந்து நேராக போனீங்கன்னா, நேராக போய் நம்ம பஜாரோட கடந்து வெளியில் போன உடனே பஜார் ரோடை தாண்டிங்கன்னா அண்ணா சாலை, அண்ணா சாலைக்கு போய் நீங்கள் மேலே பிரிட்ஜு ஏறினீங்கன்னா இது எங்கே போய் இறங்கும்? தேனாம்பேட்டையில் போய் இறங்கும். இங்கே அண்ணா சாலையில் நீங்கள் நேராக மாடல் ஹை ஸ்கூல் வாசலில் போய் பிரிட்ஜு மேலே ஏறினீங்கன்னா நீங்கள் டூ வீலரோ இல்லை ஆட்டோவோ காரோ எதுலையாவது இங்கே போகணும்னு நினச்சி இங்கே ஏறினீங்கன்னா அந்த பிரிட்ஜு நேராக போய் தேனாம்பேட்டையில் இறங்கும். இப்போ நீங்கள் இங்கே நந்தன சிக்னலில் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேனாம்பேட்டை சிக்னலில் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எஸ்ஐடி சிக்னலில் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வண்டி நேராக போய் அங்கே இறங்கும். இதுக்கு 620 கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய மேம்பாலத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அடிக்கல் நாட்டிருக்காங்க. அந்த வேலை ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா தெரியும், அங்கே அந்த வேலை ஆரம்பித்து அந்த வேலை நடந்துருக்கு. அது மாதிரி இப்போ இங்கே பேசுனவங்க சொன்னாங்க, இந்த பக்கத்தில் இந்த ஆற்றை தாண்டின உடனே இந்த கிண்டி நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, இங்கேருந்து நீங்கள் விநாயகபுரத்துலேருந்தே பார்க்கலாம். அந்த வானளாவிய கட்டடம் ஒரு 5 நட்சத்திர விடுதிக்கு ஒப்பான ஒரு கட்டடம். இப்போ நிர்மலா சீதாராமன் ஒரு நிதியமைச்சர் இருக்காங்க. அந்த நிர்மலா சீதாராமன் போன வருஷம் இதில் பார்லிமெண்ட்டில் பாராளுமன்றத்தில் சொன்னாங்க. எல்லாரும் நம்ம ஆளுங்கெல்லாம் கேட்டாங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள், 2019 மதுரை எய்ம்ஸ் கல்லூரி கட்டப்படும் சொன்னீங்களே, என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. கேட்டது தான் தாமதம். உடனடியாக அந்த அம்மா எழுந்தாங்க. ஒரு செங்கல்ல வச்சோன்னு சொல்கிறீங்க, இது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? 750 பெட்டு ஆஸ்பத்திரி மற்ற எய்ம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் மதுரையில் வரப்போகிற எய்ம்ஸ் வந்து 950 பெட்டு, அதனால தான் லேட் ஆகுதுன்னாங்க. 950 பெட்டு ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு லேட் ஆகிறதுக்கான காரணத்தை அதிதுல்லியமாக ரொம்ப கண்டுபிடிச்சி சொன்னாங்க அந்த அம்மா. ஆனால் இதில் ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு 2019 வச்ச செங்கல் தான் இன்னமும் இருக்குது, இன்னமும் எந்த வேலையும் நடக்கலை. அப்போ தான் நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை நாம் நினச்சி பார்க்கணும். அவர் ஆட்சிக்கு வந்து இப்போ 33 மாதம் தான் ஆகுது. ஆனால் போன ஜூன் மாதம் 15ஆம் தேதியே கிண்டிக்கு வந்து இந்த ஆஸ்பத்திரியை திறந்து வச்சார். அவர் திறந்து வைக்கும்போது அந்த ஆஸ்பத்திரியில் எத்தனை பெட்டு? 1000 பெட்டு. 900 பெட்டு கட்டுறதுக்கு எங்களுக்கு நேரம் ஆகும்னு 5 வருஷம் ஆகும்னு சொன்னாங்கல்ல, 5 வருஷம் ஆகி நடக்கலையே. 900 பெட்டு கட்டுறது ஒரு மிகப்பெரிய உலக சாதனைன்னு சொன்னாங்க. நீங்கள் 900 பெட்டு ஆஸ்பத்திரி கட்டுறது உலக சாதனைன்னு சொன்னாங்க நிதி அமைச்சர். ஆனால் நம்ம முதல்வர் அவர்கள் 15 மாசத்துல ஒரு 430 கோடி ரூபாய் செலவில் 1000 படுக்கைகளுடன் கூடிய ஒரு மருத்துவமனையை சைதாப்பேட்டைக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் துணை சுகாதார நிலையங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 8713 இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2286 இருக்கு. மாவட்ட அரசு மருத்துவமனைகள், வட்டார மருத்துவமனைகள் எல்லாம் சேர்த்து 1300 மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இதில் எத்தனை மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா ஒன்றே ஒன்று தான், ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி. இது மட்டும்தான் பன்னோக்கு மருத்துவமனை. அதற்கு அடுத்து தமிழ்நாட்டில் இன்னொரு பன்னோக்கு மருத்துவமனை எங்க அமைஞ்சிருக்குன்னு யாரை கேட்டாலும் கண்ணை மூடின்னு சொல்லலாம், அது சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அது இன்னைக்கு சாத்தியமாக ஆகியிருக்கு. அந்த மருத்துவமனையில் இன்னைக்கு இருக்கிற வசதிகள் இந்தியாவில் இருக்கிற வேற எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லை.